அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி இட்லி தோசைக்கு மாற்றாக நான் வந்து இன்றைக்கி ஒரு குழிப்பணியாரம் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு மட்டும் சேர்த்துருக்கேங்க. இதில் வேறு எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து புளிக்காத ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்ச உடனே எடுத்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு இருக்கும் நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு நான் வந்து நெய்ஸாக அரிஞ்சு வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு கேரட் நான் வந்து துருவி சேர்த்துருக்கேங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்றேன். அதோட அதுக்கு தேவையான சால்ட்டு நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நான் வந்து கைவிட மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இதில் தண்ணி எதுவுமே காட்ட தேவையில்ல. உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தாக்கா நமக்கு வந்து ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். இதுக்கு தேவையான சட்னி வந்து இன்றைக்கி வந்து அரைக்க போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேங்க. ஒரு சின்ன துண்டாக இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து இதை க்ரஷ்ஷாக ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கப்பு இருக்கும் நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த குழிப்பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கும் காம்பினேஷன் அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட இதை நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் திக்காக செஞ்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. கடுகழுத்த பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். பாருங்கள், அதுக்குள்ளே மாவும் கொஞ்சம் லைட்டாக நமக்கு வந்து அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்ந்துருக்கும். இப்போ எடுத்து ஒரு குழிப்பணியார பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து நான் அந்த குழியில் ஊற்றிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேட்டர் எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஃபுல்லாக ஊற்றாத இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வெந்து வரும்போது நம்ம திருப்பி போடுறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி அதுக்கு தான் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி செஞ்சோன்னா இந்த மாதிரி நல்லா எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லா வருங்க. அவ்வளோ தூரம் ஹெல்த்தான வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இது இன்றைக்கி வந்து நான் செஞ்சுருக்கேங்க. இந்த சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறதை நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போகிறேங்க நான் போட்டு. இந்த சட்னி தான் உங்களுக்கு வந்து இந்த குழிப்பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம இட்லி மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் நம்ம குழிப்பணியாரெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் வந்து இட்லி மாவு வச்சு சிம்பிளாக நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. பாருங்கள், புசு புசு நல்லா சாஃப்டாக இருக்குது. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.